ஹாய் காய்ஸ், நுரையீரல் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 20 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு கையளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 1 table spoon ginger garlic paste சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்குவோம். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கிளறி விடுங்க. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல நுரையீரல், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணுங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ திறந்து பாருங்கள், நுரையீரலே தண்ணி வரும், தண்ணி சேர்க்க தேவையில்லை. மிதமான தீயிலேயே வேக வச்சுக்கோங்க. பாதி வெந்துருச்சு பாருங்கள். சரி, இப்போ மிக்ஸ் பண்ணி விடுவோம். அகெயின் ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வைங்க. இப்போ திறந்து பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கு. பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோணுது. தயிர் சோறு, ரச சோத்துக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ எடுத்து பார்ப்போமா வெந்துருச்சுன்னு. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சி. லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் போட்டு கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மட்டன் நுரையீரல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பாய்.